ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ SL hit ஆகுது, அது எப்படி நம்ம வந்து இது பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இந்த SL ஹிட்டை வந்து எல்லாருக்குமே வந்து இதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா மார்க்கெட்டோட கண்டிஷன் வந்து எப்போ எப்படி வந்து ட்ரேட் ஆகும், எப்போ வந்து எப்படி வந்து ட்ரெண்டு சேஞ்ச் ஆகும்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ரொம்பலாம் வந்து நம்மளால் ஃபில்டர் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் வச்சு இந்த ட்ரெண்ட், அந்த SL hit ஆகிறத வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி இன்னும் கம்மி பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இங்கே நம்ம பார்க்குற இது வந்து எதுவுமே வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். ஓகேவா? சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து இந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மேட்டி மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியம் பேஸ்ட் அடிப்படையில் நம்ம வந்து அதை எடுத்து கால்குலேஷன் பண்ணுறோம். ஸோ இது வந்து எப்படி நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாஸ் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கிளாஸ் அப்படின்ட்டு. ஸோ அந்த கிளாஸ் பற்றி முழுமையான டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உண்மையிலே இந்த கிளாஸ் வந்து படிச்சுட்டு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து உங்களோட ஆப்ஷனுடைய ட்ரேடில் நீங்கள் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சு ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதிலிருந்து முற்றிலும் உங்களுடைய இது வந்து ஒரு மாற்றமான ஒரு இதாக இருக்கும். ஸோ பியூர்லி ஒரு ஆப்ஷனுடைய செல்லர் வந்து எந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த இது எடுக்கிறோம், இந்த மேத் கால்குலேஷன் லெவல் எடுக்கிறோம். அதனால் வந்து ஸோ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த லெவல் நீங்கள் பார்த்து டெய்லி போஸ்ட் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த லெவல் பார்த்தாலே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் உள்ள கண்டென்ட்டுக்கு நம்ம வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து எடுத்துருக்கக்கூடிய டைம் ஃப்ரேம் வந்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமாக சேஞ்ச் பண்ணணும் ஃபஸ்ட்டு வந்து. ஓகேவா? Okay, so one hour time change பண்ணிவிட்டு இது வந்து இப்போ ஆப்ஷன் வந்து நம்ம வந்து இது இந்த ஆப்ஷன் வச்சுருக்கிறோம். Twenty five thousand two hundred இருக்குது. இதை வந்து மாற்றி நம்ம twenty five thousand five hundred. Okay friends, இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆன ப்ரைஸாக இருக்குது. So twenty five thousand five hundred அப்படிங்கிறது அதை எடுத்திருக்கோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய லாஸ்ட்டு ஒன் ஹவர், அதாவது ட்ரேடிங் முடிகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ஒன் ஹவர் கேண்டில் இருக்கும். ஸோ ரெண்டு கேண்டில் இருக்கும் இதில். அந்த இதில் ரெண்டு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு மூணு முப்பத்தஞ்சு இருக்கும் இல்லையா, சாரி மூணு பதினஞ்சு இருக்கும் இல்லையா. ஸோ மூணு பதினஞ்சு கேண்டில் வந்து நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ட்ரேட் ஆயிருக்கும். அப்போ அதோட ஹை நம்ம லோ எடுக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு பதினஞ்சுன்னு இருக்கு பாருங்கள். ஸோ இந்த கேண்டிலோட ஹை லோவை மார்க் பண்ணுறோம் நம்ம. ஓகேவா? ஸோ மார்க் பண்ணிவிட்டு லோவை மார்க் பண்ணுறோம். அடுத்து வந்து ஹையை மார்க் பண்ணுறோம்.
ஓகே, இப்போ லோவும் ஹையும் மார்க் பண்ணியாச்சு. அதாவது நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டு பதினஞ்சு அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கேண்டிலுடைய ஹை லோ மார்க் பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து கரெக்டாக ஒன் ஹவரோட டைம் ஃப்ரேம் ஓடி இருக்கும். ஓகே, இப்போ இந்த டைம் ஃப்ரேம் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு இதை வந்து பதினஞ்சு நிமிஷமாக நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே வந்து நான் வந்து சில நேரங்களில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ச இதுதான் ஃபார்ம், இதை தான் நான் வந்து இதில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம ஸோ ப்ரீ ஒன்று ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சா தான் நமக்கு அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் கிடைக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நமக்கு வந்து வேணும். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஸோ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு ரூபா. இதில் வந்து நம்ம அந்த ஹரிசாண்டல் ரே போட்டுக்குவோம். நூற்றி எண்பத்தி ஒன்று இருக்குதா? ஸோ நூற்றி எண்பத்தி மூணாக சேஞ்ச் பண்ணிக்குவோம் அதை. நூற்றி எண்பத்தி மூணு. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த டைம் ஃப்ரேம் எல்லாம் ஃபிஃப்டீன் மினிட்டுக்கு நம்ம மாற்றுறோம். ஸோ ஒன் ஹவரில் நம்ம வந்து அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டோம். இதை வந்து ஃபிஃப்டீன் மினிட் டைம் ஃப்ரேமுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். ஓகே, இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு கேண்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து ஒரு க்ரீன் கலர் கேண்டில். ஆனால் இந்த ஒன் ஹவரோட ஹைலோ இருக்குது பாருங்கள், அது எங்கே இருக்குது? ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்குது. ஒன் ஹவரோட ஹையை வந்து கட் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து கீழே வந்துடுச்சு. அப்போது நமக்கு வந்து அடுத்து சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேவுடைய க்ளோசிங் ப்ரைஸ், இது வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக நமக்கு ஆக்ட் ஆகும். அப்போ இங்கேருந்து ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஹேமர் மாதிரி ஒரு கேண்டில் இதில் கிடச்சிருக்கு. இந்த கேண்டிலில் நமக்கு வந்து ஒரு ஹேமர் ஃபார்ம் ஆகிருக்கு. ஆனால் செல்லிங் ப்ரெஷரும் இருக்குது அந்த சேம் டைமில். ஓகே, இதை வந்து நம்ம வந்து ஒரு பை என்ட்ரியாக எடுத்துக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா இது வந்து இங்கே வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்குது பாருங்கள். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸில் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு ரிஜெக்ஷன் ஆயிருக்கு, ஒரு பின்பார் மாதிரி இதாக இருக்குது. அதை நம்ம வந்து ஒரு இதாக எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், பையாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு பை என்ட்ரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த கேண்டிலில் வந்து நம்ம வந்து விவாப் வந்து ஆட் பண்ணணும். இதுதான் நமக்கு என்ட்ரி கேண்டில். பத்து முப்பது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து நமக்கு வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஓகே, இதை நம்ம வந்து விவாப் ஆட் பண்ணுறோம். விவாப் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து ஃபைவ் மினிட், நம்ம வந்து எப்போவுமே வந்து என்ட்ரி எடுக்கிற டைம் வந்து ஃபைவ் மினிட்டாக இருக்கும், இல்லைன்னா த்ரீ மினிட்ஸ். ஸோ இந்த மாதிரி டைம் ஃப்ரேமு யூஸ் பண்ணலாம். அப்போ நமக்கு வந்து டைமிங் என்ன இது நமக்கு பார்த்தோம் அதில் கரெக்டாக வந்து பத்து பத்தே கால். ஸோ பத்தே கால் அப்படின்னா அந்த கேண்டில் ஓப்பன் டைம். அதுக்கப்புறம் அந்த கேண்டில் முடிகிறது வந்து நமக்கு வந்து பத்தரை மணிக்கு தான் அந்த கேண்டில் நமக்கு க்ளோசிங் நடக்கும். ஓகேவா? அப்போ பத்தரை மணிக்கு நமக்கு க்ளோசிங் நடக்கும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து இதில் தான் நிற்கும். அப்போ அதுக்கு ஃபைனலாக நமக்கு கொடுக்கக்கூடிய ரிசல்ட் என்ன, பத்தே முக்கால். ஓகேவா? சரி, பத்தரை தானே அந்த கேண்டில் பார்த்தோம். அப்போ பத்தே முக்கால் இதான் வந்து பிரேக் அவுட் கேண்டில். அப்போ இந்த டைமுக்கு அப்புறம் நமக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ பத்தே முக்கால் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம பார்ப்போம். அப்போ பத்தே முக்கால் முடிஞ்ச உடனே பத்தொம்பது பத்தொம்பது கேண்டில் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதோட க்ளோசிங் ப்ரைஸ் அதான் கரெக்டாக சொன்னால அந்த விவாப்புக்கு மேலே இருக்கணும். ஓகேவா? ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இதான் நமக்கு க்ளோசிங் கேண்டில். பத்தே பத்தரை தான் நம்ம அந்த இதில் பார்த்தோம். ஸோ அப்போ அந்த கேண்டில் வந்து ஓப்பன் டைம் தான் இதில் இருக்கும். பத்தே முக்கால் தான் நமக்கு வந்து முடியும் இந்த கேண்டில். ஸோ முடிகிற டைம் இந்த கேண்டில் தான் பத்தே முக்கால். அதுக்கப்புறம் பத்தொம்பதுக்கு இந்த கேண்டில். ஸோ இந்த கேண்டில் ஓப்பன் ஆகும்போது நம்மளோட க்ளோசிங் ப்ரைஸ், இதோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து இரநூத்தி பதினெட்டு ரூபா. ஓகேவா? அடுத்த கேண்டில் ஹையாக போயிருக்குது, எவ்வளோ போயிருக்கு பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு. அப்போ இரநூத்தி இரநூத்தி பதினெட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பதினெட்டு பாயிண்ட்டு பதினஞ்சு பாயிண்ட் வந்து நமக்கு வந்து ஈஸியாக அடுத்த கேண்டில் மூவ் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ இப்படி வந்து நம்ம வந்து சில நேரங்களில் வந்து ஒரு டைரக்ஷன், அதாவது பதினஞ்சு நிமிஷம் கேண்டில் டைம் ஃப்ரேமில் வைக்கும்போது நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு என்ன கிடச்சிருந்தது, ஒரு டைரக்ஷன் க்ரீன் கேண்டில். ஆனால் என்ன, ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணலை, அதாவது அந்த ஒன் ஹவரோட ஹையை கட் பண்ணலை. ஸோ அந்த ஹையை கட் பண்ணுற கேண்டில் நமக்கு வந்து பத்து பத்தே முக்கால் பத்தரை கேண்டில் நம்ம அதில் பார்த்தோம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் வைக்கும்போது அதோட க்ளோசிங் டைம் வந்து பத்தே முக்கால். ஓகேவா? ஸோ அப்போ பத்தே முக்காலுக்கு அப்புறம் நம்மளோட என்ட்ரி இருந்ததுன்னா அது எப்படி இருக்கும், அந்த கேண்டிலோட இதில் தான் நம்ம வச்சுருக்கோம். ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த விவாப் ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ விவாப்புக்கு மேலே ஒரு கேண்டில் க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா அது வந்து கரெக்டான ஒரு என்ட்ரியாக இருக்குது அப்படிங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே நம்ம கரெக்டான எக்ஸாக்டான என்ட்ரி எடுத்தோன்னா, இது நம்ம என்ட்ரி எடுத்தோன்னா என்ன பண்ணோம்னா இந்த கேண்டில் இருக்கு பாருங்க, இதுக்கு லோக்கு கீழே நமக்கு ஸ்டாப் லாஸ். ஓகேவா? ஸோ இரநூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு எடுக்கிறோன்னா நமக்கு வந்து கீழே வந்து இந்த லோக்கு கீழே வந்து மார்க்கெட் வரலாம். ஆனால் வந்து ஒரு விக்கு வச்சுட்டு கூட மார்க்கெட் மேலே போயிடலாம். ஆனால் க்ளோஸ் மட்டும் கொடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி க்ளோஸ் கொடுத்துட்டுனா எக்ஸிட் ஆயிடணும். ஓகேவா? ஸோ அது வந்து நமக்கு வந்து சில நேரங்களில் மார்க்கெட் வந்து மேலேயும் போகலாம், இல்லை அப்படின்னா இங்கேருந்து கீழேயும் ரிவர்சல் ஆகலாம். ஒரு ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணிட்டு போகலாம். ஆனால் க்ளோஸ் வச்சா மட்டும்தான் நமக்கு வந்து எக்ஸிட். நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே என்ட்ரி எடுத்துட்டோம், இந்த கேண்டில் என்ட்ரி எடுத்துட்டோம் அப்படின்னா மேலே போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். மேக்ஸிமம் இந்த மாதிரி மேலே பிரேக் அவுட் ஆகி போகும்போது இந்த விவாவுக்கு மேலே இருக்கும்போது ரொம்ப ரேராக தான் கீழே வரும். அதாவது வெயிட்டேஜ் கம்மியான ஒரு டைமில் அந்த ஐவியோட இது பல காரணங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை பற்றின வீடியோ நம்ம தனியாக வந்து போடுவோம். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் தான் இது வந்து வால்யூம் கம்மியாக இருக்க டைமில் தான் அந்த மாதிரி வரும். இந்த விவாப் மேலே வால்யூம் வெயிட்டட் ஆவரேஜ் மூவிங் மேலே வந்து நமக்கு வந்து ட்ரேட் ஆகும்போது இந்த பிரேக் அவுட்லாம் நடந்ததுக்கப்புறம் ட்ரேட் ஆகும்போது கண்டிப்பாக வந்து ரேர், ரொம்ப ரேராக தான் அந்த கீழே வரும். நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஓகேவா? ஸோ நான் என்ன வந்து ஒரு என்ட்ரி வந்து எடுத்துகிட்டு அதை வந்து நான் வந்து ஒரு ப்ராஃபிட் பண்ணுறனோ அதை வச்சு தான் நான் வந்து இதில் வந்து ஒரு வீடியோவாக நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய அனுபவத்தை தான் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அதனால் வந்து நான் வந்து நான் ஒரு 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 விஷயம் ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் வந்து சொல்லும்போது அது என்னுடைய அனுபவம் அதில் இருக்கும். நான் வந்து கண்டிப்பாக வந்து அதை கொஞ்ச நாள் வச்சு ட்ரேட் பண்ணியிருப்பேன், இல்லை அப்புறம் அதை ஃபாலோ பண்ணியிருப்பேன். திருப்பி வந்து வேறு இது இதோட பெஸ்ட்டாக அது இருக்குன்னா அதை நான் ஃபாலோ பண்ணுவேன். இப்படி ஒன்று ஒன்று நான் வந்து இதில் சேஞ்ச் பண்ணி தான் நம்ம வந்து பண்ண முடியும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவலை கற்று கற்றுருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக எல்லா நண்பர்கள்ட்டையும் கேட்குற விஷயம், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது எனக்கு வந்து அது வந்து ஒரு பூஸ்ட், ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து யோசிக்க வைக்கும். Okay, thank you friends.